ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் பத்தாம் திருமொழியில் ஐந்தாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஆய்ச்சியர் சேரி அலை தயிர் பாலுண்டு பேர்த்துவர் கண்டுபிடிக்க பிடியுண்டு வேய் தடந்தோளினார் வெண்ணெய் கொள்மாட்டாது அங்கு ஆப்புண்டு இருந்தானால் இன்று முற்றும் அடியுண்டு அழுதானால் இன்று முற்றும். அசோதையே, இடைச்சேரியிலுள்ள இடைப்பெண்கள் மத்தால் கடைந்த தயிரையும் வெண்ணெயையும் கண்ணன் திருடி உண்டான். இவ்வாறு மற்றொரு சமயம் திருடி உண்டபோது இக்கண்ணனை மூங்கிலை ஒத்த தோள்களை உடைய ஆய்க்குல பெண்கள் நேரில் கண்டுவிட்டதால் வெண்ணெயை அபகரிக்க இயலாமல் அவர்கள் வீட்டிலே கட்டுண்டு அடிபட்டு அழுது கொண்டிருக்கின்ற கண்ணன் செய்யும் தீம்புகளால் நாங்கள் முற்றிலும் இன்று அழிந்து விடுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவசுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.